ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மகா சங்கடகர சதுர்த்தியை பற்றிய சிறப்பு பதிவு. மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தினுடைய மகிமைகள் என்ன, புராண வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம கடந்த ஆண்டு பதிவுகள் எல்லாம் கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது பொதுவாக மாதத்தில் 2 தடவை வரும். வளர்பிறை சதுர்த்தி விரதம், தேய்பிறை சதுர்த்தி விரதம். தேய்பிறையில் வர்ற சதுர்த்தி விரதத்தை தான் சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக ஆவணி மாதத்து வளர்பிறை சதுர்த்திக்கு முன்பாக வருகின்ற தேய்பிறை சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி விரதம் எந்த நாளில் வருது, நாம் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வருகின்ற சங்கடகர சதுர்த்தியை தான் மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு வருஷத்தில் 12 சங்கடகர சதுர்த்திகள் வரும். இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது முதல்ல என்ன அப்படின்னா, நம்முடைய சங்கடங்களை வேரோடு அழித்தல் அப்படின்னு தான் அந்த சங்கடஹர அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தம். நம்முடைய சங்கடங்கள், தடைகள் இவற்றையெல்லாம் வேரோடு அழித்து நமக்கு நல்வழியை மட்டுமே காட்டக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். அதுலேயும் அப்போ மகா சங்கடகர சதுர்த்திக்கு எவ்வளவு பலன் இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த 12 சங்கடகர சதுர்த்திகள்லையும் நாம் விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மட்டுமே விரதம் இருந்தால் நமக்கு கிடைக்கின்ற பலன் அப்படின்னு நம்முடைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நாம் நினைச்ச காரியங்களை நடத்தி வைக்கின்ற ஒரு அற்புத விரதம். நாம் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற தடைகளை வேரோடு நீக்குகின்ற, அடியோடு அழிக்கின்ற, நம்முடைய தடைகள், சங்கடங்கள் இவற்றை எல்லாமே அடியோடு நீக்குகின்ற ஒரு விரதம் தான் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி விரதம். முழுமுதற் கடவுளை வழிபாடு செய்கிறதுக்கு மிக மிக முக்கியமான விரத நாள் அப்படின்னா இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் நாம் எப்படி வழிபாடு செய்யணும்? விநாயக பெருமான் அனைவருக்குமே மிக மிக இஷ்டமான ஒரு தெய்வம். குழந்தைகள்ல இருந்து வயசான பெரியவங்க வரைக்கும். சின்ன குழந்தை கூட ஸ்கூலுக்கு போகும்போது விநாயக பெருமானை பார்த்து ஒரு தோப்புக்கரணம் போட்டுப்போ அப்படின்னு பெரியவங்க சின்னதுல இருந்து நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால் குழந்தைகள்லேருந்து அத்தனை பேருக்கும், வயசான பெரியவங்க வரைக்கும் அவ்வளவு பேருக்கும் விநாயக பெருமானை அவ்வளோ பிடிக்கும். அது அவருடைய உருவமாக கூட இருக்கட்டும், அவ்வளவு இஷ்டமான ஒரு தெய்வம்தான் விநாயக பெருமான். இந்த முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறத விட வேறு எந்த நாளும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். வளர்பிறை தேய்பிறைன்னு 2 சதுர்த்தி வந்தாலுமே இந்த மஹா சங்கடஹர சதுர்த்தி விநாயகப் பெருமான் அவதரித்த அந்த ஆவணி மாதத்து வளர்பிறை சதுர்த்திக்கு முன்பாக வருகின்ற மஹா சங்கடஹர சதுர்த்தி மிக மிக சிறப்பு வாய்ந்தது. புதுசாக சங்கடகர சதுர்த்தி விரதம் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மஹா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விரதத்தை நீங்கள் ஆரம்பித்து அதிலிருந்து ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு, சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணினா நம்ம வீட்டில் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி அது விலகி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அது விலகி நமக்கு படிக்கற்களாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மஹா சங்கடஹர சதுர்த்தி வருது. வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை நேரம் 6:14 மணிக்கு பிறகுதான் சதுர்த்தி திதி துவங்குது. ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பகல் 3:50 வரைக்கும் தான் சதுர்த்தி திதியும் இருக்குது. அதனால் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி தான் மஹா சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது நாம் மேற்கொள்ளணும். ஏன் அப்படின்னா சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது மாலை நேரத்திலே மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு வழிபாடு. மாலை நேரத்தில் விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணிட்டு சந்திர பகவானையும் தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தினுடைய முறை, நியமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நாள் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மஹா சங்கடஹர சதுர்த்தி வருது. இந்த நாளில் விநாயகப் பெருமானை நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கு சந்திர தோஷமும் நீங்கும். அதனால தான் அந்த சந்திர தரிசனம் பண்ணணும். பெருமானை வழிபாடு பண்ணினதுக்கப்புறம் சந்திர தரிசனத்தையும் முடிச்சுட்டு தான் நம்ம இந்த விரதத்தை நிறைவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த நாளில் இந்த விரதம் இருந்து தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபத்தை போக்கிக்கிட்டார். விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணி தன்னுடைய சாபத்தை நீக்கி கொண்ட நாளும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து தான் சந்திர பகவானுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்மளால் முடிஞ்ச அளவு விநாயகப் பெருமானை அந்த நாளில் அழகாக அலங்காரம் பண்ணி, நீங்கள் எந்த மலர்கள் கிடைக்குதோ இல்லை எந்த மலர்கள் கிடைக்கலையோ, நீங்கள் எந்த மலர்கள் சாற்றினாலும் சரி, அருகி கிடக்கின்ற அருகம்புல்லை சாத்தி நீங்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு நிகர் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களாலே இயன்ற நெய்வேத்தியம் வைங்க. கொழுக்கட்டைனா இப்போ மிக பிரியமான ஒரு நெய்வேத்தியம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பால், பழம், கொழுக்கட்டை இந்த மாதிரியெல்லாம் அவருக்கு படைச்சி வழிபாடு பண்ணலாம். உபவாசம் இருந்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம எப்பொழுதுமே சொல்கிறது தான். அவரவர்களுடைய உடல் சௌகரியத்தை கணக்கில் கொண்டு விரதம் இருக்கிறது, விரதம் இல்லாமல் நீங்கள் பால் பழம் சாப்பிட்டு பெருமானை வழிபடுறது, இல்லை சாதாரணமாகவே வந்து நாங்கள் விரதமெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னா எப்பொழுதும் போல் சாப்பிட்டு நீங்கள் வழிபாடை மாலை நேரத்தில் நீங்கள் சங்கடகர சதுர்த்தி வழிபாடை மேற்கொள்ளலாம், தவறே இல்லை. பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கும் போய் விநாயகர் வழிபாட்டையும் நீங்கள் முடிச்சுட்டு வரலாம். நாம் வீட்டில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாம் வீட்டில் செஞ்ச கொழுக்கட்டையெல்லாம் விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு பண்ணி படைச்சதுக்கு அப்புறமாக நம்ம பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம் அந்த பிரசாதத்தை. குழந்தைகள்னால் பெருமானுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரே ஒரு குழந்தை தானே. யாருக்கு வேண்டுமானாலும் பிள்ளையாக இருந்து வேண்டியதை நிறைவேற்றி தருபவர் தான் பிள்ளையார். அதனால் பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுங்க. வழிபாட்டின் போது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஔவையார் அருளி செய்த விநாயகர் அகவலை இந்த நாளில் பாராயணம் பண்ணி வழிபாடு செய்கிறது மிக மிக விசேஷமான ஒன்று. விநாயகர் அகவலெல்லாம் தெரியாது அப்படின்னா விநாயகருக்கு 108 போற்றிகள் இருக்குது, விநாயகர் நாமாவளிகள் இருக்குது, விநாயகர் அஷ்டோத்திரம் இருக்குது. உங்களுக்கு என்னவெல்லாம் விநாயகர் பெருமானுடைய மந்திரங்கள் தெரியுமோ அதையெல்லாம் சொல்லி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக மிகச் சிறப்பு. எந்த மந்திரமும் தெரியாது அப்படின்னாலுமே ஓம் விநாயகர் பெருமானே போற்றின்னு 108 தடவை அவருடைய நாமாவளிகளை சொல்லி சரணாகதி அடைகிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த நாளை தவற விடாதீங்க. நம்முடைய தடைகள், தாமதங்கள், இது எல்லாவற்றையும், சங்கடங்கள் இவை அனைத்தையுமே நீக்கி நமக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு மிக மிக சிறப்பான ஒரு விரத நாள்னா இந்த மஹா சங்கடஹர சதுர்த்தி விரத நாள். இந்த நாளில் விநாயக பெருமானை வழிபாடு பண்ணி அவருடைய அருளை பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆன்மீகம் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.